எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல ஒரு பயனுள்ள தகவலை தாங்க பார்க்க போறோம். நம்முடைய வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை இந்த முறையில இந்த திசையில இப்படி வழிபட்டு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எந்த தீராத கடனா எந்த பிரச்சனையால இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பமாகிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரச்சனை தீராம அவதிப்படுவங்களுக்கு ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த வழிபாடு முறை நிறைய இருக்குதுங்க. இந்த வழிபாட்டு முறைகளில் பரிகாரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறிடும்னே சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடன் சுமை உள்ளவங்க, கடன் தீர வேண்டும்னு நினைப்பவங்க இந்த ஒரு வழிபாடை தொடர்ந்து செய்து வாங்க. இந்த பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு தாங்க. காமாட்சி அம்மன் அமர்ந்திருக்குமாறு இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கரும்பு இருக்கக்கூடிய விளக்கு தான் காமாட்சி விளக்குங்க. இதை தவிர கஜலட்சுமி விளக்குன்னு அஷ்டலட்சுமி விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்வதற்காக நீங்கள் புதிதாக காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளியாகத்தான் இருக்க வேண்டும் இல்லைங்க, பித்தளையில கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். உலக மக்களுடைய நன்மைக்காக தவம் இருந்தவள் தான் இந்த காமாட்சி அம்மனுமே. அப்படி தவம் இருந்த வேளையில பார்த்தீங்கன்னா சகல தெய்வங்களுமே காமாட்சி அம்மனுக்குள்ள அடங்கியிருக்கு. இதன் காரணமாக தாங்க காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களுடைய வழிபட்ட பலன் கிடைத்திடுன்னு சொல்வாங்க. இந்த வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா பூஜையை நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்னாடி தான், அதாவது காலை ஆறு மணிக்கு முன்னாடியே உங்களுடைய வீட்டில் நிறைவு செய்யணுமா. கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, எதை நினைத்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த பூஜையை தொடங்குறீங்களோ இந்த வேண்டுதலை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நிச்சயமாக நிறைவேறுன்னு சொல்லலாம். எந்த ஒரு முழு நம்பிக்கையோடு இந்த பூஜையை உங்களுடைய வீட்டில் தொடங்கணும். நீங்கள் வைத்த கோரிக்கை நிறைவேறுவதற்கான முயற்சியில் முழு முயற்சியோடு நீங்கள் ஈடுபடணுங்க. விடாமுயற்சி இந்த ஆன்மீக ரீதியான பூஜையுமே ஒன்று சேரும்போது தான் உங்களுடைய பலன் அதிகரிக்குன்னே சொல்லலாம். நீங்கள் நினைத்தது நிச்சயம் பலிக்க ஆரம்பமாகிடும். குறிப்பாக கடன் அடைக்க வேண்டும்னு வேண்டிக் கொண்டீங்கன்னா எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரிங்க, பல வருடங்களாக வட்டி கட்ட முடியாமல் திணறி வருபவங்களும் இந்த பூஜையை செய்தாலே கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஆரம்பமாகிடும். வீட்டில் அனைத்து விதத்திலும் மங்களம் உண்டாகக்கூடிய ஒரு விளக்கு தாங்க காமாட்சி அம்மன் விளக்கு. கிரக தோஷங்களை தீருங்க, செல்வம் செழித்து வறுமை நீங்கிடுங்க, வழக்குகளை வெற்றி பெறுவீங்க, நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் கூட விலகிடுங்க. இந்த பூஜையை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பூஜை அறையில் விளக்கை தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துடுங்க. அரிசி மாவுல கோலம் ஒன்று போட்டுக்கோங்க. அதன் பின்னர் தாங்க அந்த கோலத்து மேலே நீங்கள் ஒரு சிறிய தட்டை வைத்து அந்த தட்டின் கொஞ்சமாக பச்சரிசி கொட்டி அதன் மேலே தாங்க காமாட்சி அம்மன் விளக்கை வைக்கணும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடணும். இந்த விளக்கிற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும்னு மனதார வேண்டிக்கோங்க. கடன் பிரச்சனை தீர வேண்டும்னு உங்களுடைய குலதெய்வத்தை காமாட்சி அம்மனையும் மனதார பத்து நிமிடங்கள் வேண்டிக் கொண்டாலே போதுங்க. அதன் பின்பு விளக்கை கையெடுத்து வணங்கிட்டு ஊதுபத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. காமாட்சி அம்மனுக்குள்ள பார்த்தீங்கன்னா சகல தெய்வங்களும் அடக்கன்னு சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் தங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு வீட்டில் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபடுவீங்கல்ல. அவ்வளவு ஏங்க சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியாம கூட இருக்கும். அப்படிப்பட்டவங்களோ காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து கொண்டு வணங்கியபடி விளக்கேற்றி வழிபடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு முக்கியத்துவம் பெறுதுங்க. திருமணமாகி கணவன் வீட்டிற்கு முதன் முதல்ல செல்லக்கூடிய மணப்பெண்ணும் பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கை தான் முதல்ல ஏற்றுவா. இவர்களுடைய குலம் தழைத்து வளரணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எப்போதும் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றும் போது வீடு சுத்தமாக இருக்கணுங்க. விளக்கு சுத்தமாக இருக்கணும். விளக்கில் தரையில் வைத்து ஏற்றாதீங்க. தரையில் பார்த்தீங்கன்னா கோலமிட்டு கோலத்தின் மீது தான் தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசி கொட்டி அதன் மேலே தாங்க நீங்கள் விளக்கேற்றி வழிபடணும். விளக்கில் இருபுறமே பார்த்தீங்கன்னா யானைகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடணுங்க. கடன் பிரச்சனை உள்ளவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு வேண்டிக் கொண்டு வழிபட்டாலே உங்களுடைய கடன் தொல்லை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிவுக்கு வருங்க. காமாட்சி விளக்கில் உள்ள திரிகளை பற்றியும் சில முக்கிய விஷயங்கள் இருக்குதுங்க. அதே போல் காமாட்சி அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த விளக்கு வைக்கக்கூடிய தட்டில் சில மங்கள பொருட்களை காமாட்சி அம்மன் விளக்கில் நீங்கள் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. ஒரு ரூபாய் நாணயமோ இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயத்துக்கோ கூட எடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரி போட்டு தீபம் ஏற்றினா அதை விட சிறப்பு வேற எதுவும் இல்லைன்னே சொல்லணாங்க. நல்லெண்ணெய் இழுப்ப எண்ணெய் கூட நீங்கள் விளக்கில் ஊற்றி வழிபடலாங்க. நல்லெண்ணெயில் சிறிது நெய் கலந்து ஏற்றி வழிபடலாங்க. விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகு நீங்கள் திரி போடணுங்க.
ஏலக்காய், கிராம்புன்னு பச்சை கற்பூரம் இவைகளை தூளாக்கி சிறிது எண்ணெயில கலந்து கூட ஏற்றலாங்க. அதிக சுடர்கள் வராதவாறு பார்த்து கொள்ளணுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிவரக்கூடிய சுடர் பார்த்தீங்கன்னா விளக்குகளை இருக்கக்கூடிய மங்கள பொருட்களின் பட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நாம் ஏற்றக்கூடிய தீபத்தின் சுடர் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் மீது பட்டு மறைக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தெய்வத்துக்கு முன்பாக சுடர் ஒளிவிடும்படி இருக்கணுமா. தாம்பாளத்துலேயும் தண்ணீர் இல்லைன்னா மலர்கள் தூவி அதன் மீது நீங்கள் விளக்கை வைத்து வழிபடுங்க. இந்த விளக்கை வைக்கும் தட்டில் நீங்கள் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் கலந்துக்கோங்க. இதில் ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தின் சிங்கமுகம் மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கணும். விளக்கை வைத்துள்ள தட்டில் பூக்களை வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. இதற்கு பிறகு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. வழிபாடு முடிந்ததுமே தட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை மஞ்சள் குங்குமத்தை தினமும் மாற்ற வேணுங்க. தினமும் முடியலனா கூட வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையிலாவது மாற்றிடுங்க. எப்போதும் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் நேரம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சூரிய உதயத்துக்கு முன்பு காலை ஆறு மணிக்கு முன்பே உங்களுடைய வீட்டில் நிறைவு செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் தினமும் ஏற்றி வருவதாலே கடன் பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நிச்சயம் நிறைவேறுனே சொல்லலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கன்னிப்பெண்கள் இந்த வழிபாடு செய்தீங்கன்னா மனம் போல மாங்கல்யம் கைகூடுன்னு சொல்லப்படுது. எரியக்கூடிய தீபத்தை நீங்கள் ஒருபோதும் பார்த்தீங்கன்னா வாயால் ஊதி அணைச்சிடாதீங்க. அப்படி நீங்கள் வாயால் ஊதி நெருப்பை அணைத்தீங்கன்னா அந்த வீட்டில் தரித்திரம் குடிக்குள்ள ஆரம்பமாகிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, வாயு பகவானுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடுன்னு சொல்லுவாங்க. எரியக்கூடிய ஜோதி பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு சமமாக நம்ம பார்ப்பதால வாயை வைத்து நம்ம ஊது அணைக்கக்கூடாதுங்க. வாயில் இருக்கக்கூடிய தெரிக்கக்கூடிய எச்சு பார்த்தீங்கன்னா இறைவனை அவமதிப்பதற்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி அணைக்கும் நேரத்தில் புஷ்பத்தை கொண்டு அணைத்திடுங்க. தீபத்தில் நாம் ஊற்றக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெய் மற்றும் நெய்யாக இருக்கணும். தீபத்தில் ஊற்றப்படும் எண்ணெயை நிறைய எண்ணெய்களை கலவையாக கட்டாயம் இருக்கக்கூடாதுங்க. கோவில்களை ஏற்றக்கூடிய தீபத்தில் பஞ்சலோக எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றலாம். நம்ம வீட்டில் செய்யக்கூடாதுங்க. ஒரு எண்ணெயோடு இன்னொரு எண்ணெய் சேர்ந்த கலவை எண்ணெயில் தீபம் ஏற்றினா அந்த வீட்டில் தரித்திரம் உண்டாகிடுங்க. வறுமை தாண்டவமாடுன்னே சொல்லலாம். வருமான இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்திடுமாங்க. நவீன முறை என்கின்ற பெயரில் பழங்கால நடைமுறை பழக்க வழக்கங்களை மாற்றி அமைப்பதால் நமக்கு கஷ்டம் தாங்க ஏற்படும். தீபத்தில் போடக்கூடிய திரியும் பல வகையில் இருக்குதுங்க.
அவற்றுக்கு ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குதாங்க. பஞ்சு திரி கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களுக்கும் உங்களுக்கு உண்டாகுங்க. அப்படி ஏற்றப்படுகின்ற தீபத்தினுடைய திரி பார்த்தீங்கன்னா எண்ணெய் தீர்ந்ததும் எரிய ஆரம்பிக்கும். அதற்குள்ள தீபத்தை புஷ்பத்தை கொண்டு அணைத்திடுங்க. நம்ம அப்படியே கவனக்குறைவாக இருந்துட்டோம்னா தீபத்திரி வந்து முழுமையாக எரிந்துடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பணவரவு தடைப்படு ஏற்படும். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு நடந்து கொண்டு இருந்துச்சுன்னா வீட்டில் செல்வ வளம் குறைய ஆரம்பமாகிடுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் முழுமையாக தீர்ந்து போகக்கூடாதுங்க. ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலே தீபத்தை எரிய விடாதீங்க. எண்ணெய் தீரும் முன்னாடியே தீபத்தை அணைத்திடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மீண்டும் தீபம் ஏற்றும் போது வேறு ஒரு புது திரி தான் பயன்படுத்த வேண்டுங்க. திரி நன்றாக இருந்தாலுமே அதை திரியை பயன்படுத்தாதீங்க. வாரம் ஒரு முறையாவது கட்டாயம் நீங்கள் விளக்கை தேய்த்து விட்டு தான் பயன்படுத்தணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.